Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி டேஸ்டான மீன் ஃப்ரை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இந்த மீன் வந்து அதிகமாக முள் இருக்காது. குழந்தைங்களுக்கு இது கொடுத்திங்கன்னா அவங்களே எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது செய்கிறதுக்கு நம்ம முதல்ல மசாலா ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு மிக்ஸி ஜாரில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைச்சிட்டு மற்ற பொருள் சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா அரைப்பட்டு வரும். இது கூட உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் ஒரு 10லேருந்து 12 பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அரை பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி தேவைப்பட்டால் லைட்டாக தெளிச்சுட்டு நீங்கள் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது கூடவே பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை இலை, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி, உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இது கூட 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இது கூடவே அரை எலுமிச்சம்பழம் எடுத்து சாறு எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து மீனில் தடவி எடுத்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா கறி மீன் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த மசாலா வந்து நம்ம மீனில் வந்து தடவி எடுத்துக்கலாம். இதில் வந்து முள் அதிகமாக இருக்காதுங்க. கண்டிப்பாக இந்த மீனும் ஒரு தடவை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மசாலாவில் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெண்டு சைடும் நல்லா தடவி எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரத்தில் நம்ம வந்து ஃப்ரீசரில் வச்சிடலாங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் நேரம் வந்து சன்லைட்டில் வந்து நான் கொஞ்சம் காய வச்சு எடுத்துக்கோங்க. மசாலா வந்து நம்மளுக்கு நல்லா உள்ளிறங்கி வந்துடும். பொரிச்சு எடுக்கும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் தேவையான அளவு சேர்த்துட்டு மீனை சேர்த்து இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு சைடு வெந்ததும் இன்னொரு சைடு நம்ம திருப்பி போட்டுடலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா வந்து நம்மளுக்கு பொன்னிறமாக நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. இதை ஓர பகுதிகளில் வேக வச்சு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு ஓரமாக எண்ணெய் இருக்கிற மாதிரி கடாய் வந்து கொஞ்சம் நகர்த்தி வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து கம்மியாக சேர்த்துருக்குறங்காட்டி இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெயும் வேஸ்ட் ஆகாது நம்மளுக்கு. இப்போ எல்லா பக்கமும் நல்லா வெந்து வந்ததும் இதை நம்ம எடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த மசாலா சேர்த்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.